தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். அக்கி அப்படின்ற இந்த நோயை பற்றி நாம பரவலா கேள்விப்பட்டிருப்போம். இந்த அக்கி நோயானது அம்மை நோயை உருவாக்குகிற ஒரு வகையான வைரஸால உருவாகிற நோய். சிக்கன் பாக்ஸ் நோய் உருவான பிறகு இந்த வைரஸ் ஆனது செயல்பாடற்ற நிலைமையில நரம்பு மண்டலத்துல தங்கிவிடும். மீண்டும் சில சந்தர்ப்பங்கள்ல தூண்டிவிடப்பட்டு இது அக்கி நோயா மாறும். பொதுவா இந்த அக்கி நோய் எதிர்ப்பு தன்மை குறைஞ்சவங்களுக்கு வரும். முதல்ல வலி, அப்புறமா துடிப்பு, எரிச்சல், இதெல்லாம் தாண்டி ஒரு பக்கத்துல காணப்பட்டாலும் பின்பு எரிச்சல், அதிசாரம், இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் வந்து அதிகமாகும். அதன் பிற்பாடு இந்த சருமமானது சிவந்து கொப்பளங்கள் உருவாகும். இதோட சேர்ந்து குளிர், காய்ச்சல், உடல் அலுப்பு, தலைவலி, மூட்டு வலி, கை கால் வலி, தசை வீக்கங்கள், இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த அக்கி நோய்க்கான மருந்து இல்லைன்னா இந்த அக்கி நோய்க்கான தீர்வு என்னது? இன்னைக்குள்ள நவீன மருத்துவ காலத்துல இதுக்கான நிறைய முன்னெச்சரிக்கையான மருந்துகள் வந்துச்சுனாலும் நம்ம தமிழ் பாரம்பரிய முறைப்படி மிகவும் சிறந்த சிறப்பான மருந்துகள் வந்து சித்த வைத்திய சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. இந்த பொதுவா இந்த மண் பாண்டங்கள் செய்யற மண்ணை எடுத்து அதை வந்து வெற்றிலை சாறுல குழைச்சு இந்த அக்கி நோய்க்கு மேல பூசி வந்தாலே இந்த நாளடைவுல இந்த வலிகளும் மாறி இந்த அக்கி நோயானது தீர்ந்துவிடும். அப்புறமா இந்த பூங்காவி, இந்த பூங்காவின்ற மருந்து வந்து இன்னைக்கு நாட்டு மருந்து கடைகள் எல்லாமே கிடைக்கும். இந்த பூங்காவி மருந்து எடுத்து அதை வந்து ரோஜா பன்னீரோட சேர்த்து குழைச்சு இந்த அக்கி மேல பூசி வர சரியாயிடும். அப்புறமா இந்த ஊமத்தை, இதை பாக்குறீங்க இல்லையா, இந்த ஊமத்தம் செடி, இந்த ஊமத்தம் செடிகளோட இலைய மட்டும் எடுத்து அதை அரைச்சி அதை எரும மாட்டு வெண்ணெயில குழைச்சி இந்த அக்கி மேல பூசி வர இந்த அக்கி நோய் வந்து சீக்கிரமா மாறும். அப்புறமா ஆலம் விழுதுகளை இதை பாக்குறீங்க, இந்த ஆலம் விழுதுகளை நாட்டு மருந்து கடைகள் எல்லாம் இன்னைக்கு ஆலம் விழுது கிடைக்கிறது. ஆலம் விழுதுகளை வாங்கி அதை வந்து நல்லா எரிச்சு அதை சாம்பலாக்கி அந்த சாம்பலை எடுத்து தேங்காய் எண்ணெயில, நல்ல சுத்தமான செக்கு தேங்காய் எண்ணெயா இருந்தா ரொம்ப விசேஷம், தேங்காய் எண்ணெயில குழைச்சி இந்த அக்கி நோய் மேல பூசி வர குணமாகும். அப்புறமா இந்த செம்மர பட்டைய, செம்மரம்னு சொல்றது வந்து செஞ்சந்தனம் இல்ல சிவப்பு சந்தனம், இந்த செம்மர பட்டைய தண்ணீர்ல சேர்த்து அதை நல்லா அரைச்சு அந்த விழுதை எடுத்து பூசி வரவும் இந்த அக்கி நோயானது சீக்கிரமா குணமாகும். அக்கி அப்படின்ற ஒரு மிக முக்கியமான நோயை பத்தி, அதோட தீர்வை பத்தி இந்த வீடியோல நம்ம சொல்லி இருக்கிறோம். நம்ம மேற்சொன்ன இந்த மருத்துவத்துல இல்லைன்னா இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது கருத்துக்களோ விமர்சனங்களோ கேள்விகளோ இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து அதை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. அதுக்குண்டான பதில்களை கண்டிப்பா நான் உங்களுக்கு தர்றேன். நீங்க பார்த்து பயன்பெற்ற இந்த வீடியோவை தயவு செய்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
வாழ பிறந்த மனுஷனுக்கு அடிப்படை தேவை விலைமதிப்பற்ற நல்வாழ்வு தாங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். வாழ்க நலமுடன். மீண்டும் ஒரு முக்கியமான வீடியோல சீக்கிரமா உங்களை சந்திக்க வர்றேன். அது வரைக்கும் தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி.